துபாயில் அமீரக தவெக இஃப்தார் விழா. தமிழக வெற்றிக் கழகம் துபாய் அமைப்பின் சார்பில் தலைவர் ரகுவரன் தலைமையில் இஃப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி ஊத் மேத்தா ஜோர்டானின் ஸ்கூலில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் சமூக சேவகருமான சௌந்தர் ராஜா கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் 200க்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை தமிழ்மாறன் தொகுத்து வழங்க அமீரக பொதுச் செயலாளர் இஸ்மாயில், பொறுப்பாளர் சதீஷ், ஆர்ஜே மாயா, கார்ல் மார்க்ஸ் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.